வணக்கம் சார் நாங்கள் வந்து சேலத்திலிருந்து வந்திருக்கோம் சார் எங்க பேர் என் பேர் அழகேசன் என்னுடன் இணைந்து மூன்று பேர் நாங்கள் வந்திரு நான்கு பேராக மொத்தமாக வந்திருக்கின்றோம் அதாவது இருபத்தி எட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் அன்றைய நாள் எங்கள் தானே தலைவன் புரட்சி கலைஞர் ஏழை பங்காளர் பாரி என்று சொல்லப்படுகின்ற அனைவராலும் ஏழை மக்களால் போற்றப்படுகின்ற வள்ளல் என்ற பெயர் எடுத்த ஒரு மா மனிதரின் மறைவான அந்த செய்தியை கேட்டு எங்களுடைய உள்ளமே பதை பதைத்தது அன்று அன்றைய தினம் பெருமைக்காக சொல்லவில்லை தலைவனுடைய மறைவு செய்தியை காலைய தினம் எனது நண்பர்கள் சொல்ல நான் தொலைக்காட்சியை பார்த்த பொழுதுதான் என் உள்ளம் மிகவும் மிகவும் வலிமையை இழந்து வலிமை குன்றி நான் அன்றைய தினம் இருந்த நிலையை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே ஒரு ரசிகனாக நான் பெருமைப்படுவதா அல்லது என் தலைவனை நினைத்து நான் வருத்தப்படுவதா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு என்னுடைய மனம் மிகுந்த வேதனைக்கு உள்ளாகியது காரணம் அவரை பார்க்கின்ற ஒரு பாக்கியம் எத்தனை பேருக்கு கிட்டும் என்று எனக்கு தெரியவில்லை ஆனால் எனக்கு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நான் பள்ளி பயின்ற பருவத்திலேயே அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பினை நான் பெற்றேன் எப்படி என்று சொன்னால் பொதுவாக ஒரு அரசியல் கட்சி தலைவரை சந்திக்க வேண்டும் என்று சொன்னாலோ அல்லது ஒரு நடிகரை சந்திக்க வேண்டும் என்று சொன்னாலோ அந்த மாவட்டத்தில் உள்ள அலுவலகத்தில் சென்று அனுமதி கடிதம் பெற்று வந்துதான் இங்கு சந்திக்க வேண்டும் என்பது விதிவிலக்காக சொல்லப்படுகின்ற சில விஷயங்கள் பார்வை இழந்த நாங்கள் வந்த பொழுது நான் உள்ளிட்ட சில நண்பர்கள் வந்த பொழுது அன்றைய தினம் எங்களை பார்க்க அனுமதித்தவர் அன்றைய பொருளாளராக இருந்த டாக்டர் ஐயா இளங்கோவன் அவர்கள் அவர் சேல சேலம் ஆத்தூர் சேர்ந்தவர் அவர்தான் எங்களை கேப்டன் அவர்களை சந்திக்கின்ற வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்தவர் அந்த மனிதருக்கும் இன்றைய தினத்தில் எனது நெஞ்சார்ந்த நன்றியை நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன் அதே போல எனது வாழ்ந்த வள்ளல் என்று சொல்லப்படுகின்ற பெரிதும் மக்களால் போற்றப்படுகின்ற என் தலைவன் தானை கேப்டன் அவர்களை அன்றைய தினம் ஒருவேளை நான் எதிர்காலத்தில் சந்திக்க முடியாமல் போகும் என்று தெரிந்துதான் தெய்வம் அன்றைக்கே இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அன்றே என்னை சந்திக்க வைத்ததோ என்று என் உள்ளம் வருந்தும் அளவிற்கு வெதும்பும் அளவிற்கு நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு அன்றைய தினம் நான் அவரை பார்த்து பேசக்கூடிய வாய்ப்பினை நான் பெற்றேன் உள்ளபடியே என் கையை பிடித்து அவர் என் கரங்களை பற்றி கொண்டு அவர் பேசினார் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நிமிடம் என் கரங்களை பற்றி கொண்டு பேசினார் உங்களுக்கு என்ன வேண்டும் எதற்காக வந்திருக்கிறீர்கள் அப்படி என்று அவர் என்னிடம் கேட்ட பொழுது அன்பு தலைவா தங்களை நான் பார்க்க வேண்டும் இதுவரை தொலைக்காட்சியில் மட்டுமே உங்கள் குரலை கேட்ட எனக்கு இப்பொழுது நேரில் உங்கள் உங்களை பார்க்கக்கூடிய அந்த வாய்ப்பினை ஏதோ ஒரு அனுகிரகத்தின் மூலமாக நான் உங்களை பெற்றேன் அது ஒன்றே எனக்கு போதுமானது என்று நான் அவரிடம் சொன்னேன் அதை கேட்டுக்கொண்டு என் தலைவன் சிரித்தார் அந்த சிரிப்பை என்னால் என்னால் கண்களால் பார்க்க முடியவில்லை என்று என்னால் நினைக்கும் பொழுது உள்ளம் வருந்துகிறது ஆனால் அந்த சிரிப்பின் மூலமாக என்னுடைய அவருடைய குரலை நான் பெற்று அந்த குரலை சிரிக்கின்ற அந்த காந்த குரலை என்னால் உணர முடிந்தது ஆகவே என் தலைவனுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் அவர் இப்பொழுது சென்றிருக்க வேண்டிய மனிதர் அல்ல அவர் இன்னும் ஆற்ற வேண்டிய பணிகள் ஏராளம் அவர் இன்னும் இந்த மக்களுக்கு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு கூடிய பணிகள் ஏராளம் ஏராளம் ஏனென்று சொன்னால் ஒரு தலைவன் இந்த மண்ணில் வாழ்ந்து மறைகின்ற பொழுது அவருடைய எண்ணம் முழுமையாக ஈடேற வேண்டும் என்று சொல்வதை விட இந்த நாட்டில் வாழ்கின்ற மக்களினுடைய எண்ணம் ஈடேற வேண்டும் என்பதுதான் அனைவரும் எதிர்பார்க்கின்ற ஒரு நிதர்சனமான உண்மை ஆகவே இந்த நாட்டு மக்கள் சொல்கின்ற அந்த ஒரு தருணத்தில் நாட்டு மக்களுடன் சேர்ந்து நான்களும் அந்த நாட்டு மக்களில் ஒருவர் என்ற அடிப்படையில் சொல்கிறேன் எங்கள் தலைவன் இந்த மண்ணை ஆண்டிருக்க வேண்டும் எங்களுக்கு நல்ல ஒரு ஆட்சியை புரிந்திருக்க வேண்டும் அதற்கு தெரிந்தோ தெரியாமலோ நமது மக்கள் அந்த வாய்ப்பினை நல்கவில்லை ஒரு தர்மத்தின் தலைவனை இந்த மண் இழந்து விட்டது எங்கள் தலைவன் என் உயிரிலும் மேலான என் தானை தலைவன் மறைந்தாலும் அவரது புகழ் நீடோடி வாழும் இந்த மக்களின் உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டே இருக்கும் இருக்கு சார் நான் வந்த உடனே சார் வணக்கம்னு சொல்லி அவரோட கையை பிடிச்சேன் உடனே என்னுடைய கையை குலுக்கி எப்படி சாப்பிட்டீங்களா என்ற கேள்வியை தான் அவர் முதலில் என்னிடம் கேட்ட வார்த்தை நான் சாப்பிட்டேன் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இருந்தாலும் அதுக்கப்புறமா வந்து ஒரு தர்மத்தின் தலைவனை இந்த மண் இழந்து விட்டது எங்கள் தலைவன் என் உயிரிலும் மேலான என் தானை தலைவன் மறைந்தாலும் அவரது புகழ் நீடோடி வாழும் இந்த மக்களின் உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டே இருக்கும் இருக்கு சார் நான் வந்த உடனே சார் வணக்கம்னு சொல்லி அவரோட கைய பிடிச்சேன் உடனே என்னுடைய கையை குலுக்கி எப்படி சாப்பிட்டீங்களா என்ற கேள்வியை தான் அவர் முதலில் என்னிடம் கேட்ட வார்த்தை நான் சாப்பிட்டேன் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இருந்தாலும் அதுக்கப்புறமா வந்து நீங்க எங்கிருந்து வந்திருக்கீங்க நீங்க எந்த ஊரு அப்படின்னு கேட்கும்பொழுது சார் நான் சேலத்துல இருந்து வந்திருக்கேன் இதுக்காகவா இவ்வளவு தூரம் என்னை பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு இல்ல சார் உங்களை வந்து எல்லோரும் நிறைய பேர் இந்த நாட்டுல வந்து சினிமா துறையில நடிகர்கள் இருக்காங்க ஆனா மக்களுக்காக வாழக்கூடிய அதாவது நிஜம் வேறு நிழல் வேறு என்று சொல்வார்கள் ஆனால் நீங்கள் சினிமா துறையில் எப்படியோ அப்படியே நிஜ வாழ்விலும் நீங்கள் திகழ்கிறீர்கள் எனவே உங்களிடம் பணமோ பொருளோ நான் பெற வேண்டும் என்ற ஆசையில் நான் வரவில்லை என் தலைவன் கையை பற்றி கொண்டு என் தலைவன் கரனு கரங்களை பற்றி கொண்டு ஒரு நிமிடமாவது என் இடத்திலே நான் உரையாட வேண்டும் என்ற ஆசையில்தான் நான் வந்தேன் என்று அவரிடம் சொல்லிய போது உண்மையிலேயே அவர் மகிழ்ந்தார் இந்த வார்த்தையை கேட்டு அன்றைக்கு அவர் என்னுடைய வார்த்தையை கேட்டு அவர் மகிழ்ந்தார் இன்றைக்கு நான் சொல்கின்ற வார்த்தையை கேட்டு அவருடைய ஆத்மா என்னை வாழ்த்தும் ஓகே ஓகே சார் சார் உண்மையிலேயே நான் முன்பே சொன்னனல்லவா அவர் இந்த மண்ணை நிச்சயமாக ஆண்டிருக்க வேண்டும் ஏனென்று சொன்னால் என் தலைவன் சினிமா துறையில் பயன்படுத்திய வார்த்தைகளில் பெரும்பான்மையான ஒரு ஒற்றை வார்த்தை ஊழல் ஒழிய வேண்டும் அவருடைய தாரக மந்திரமே தமிழன் என்று சொல்லடா தலையினிருந்து நெல்லடா இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்று சொல்லி அவர் முழங்கிய வார்த்தை எனவே அப்படிப்பட்ட இந்த ஒரு மாபெரும் உன்னதமான மனிதர் இந்த மண்ணையும் இந்த மக்களையும் ஆண்டிருக்க வேண்டும் அப்பொழுதுதான் அவர் எப்படிப்பட்டவர் என்று இந்த நாடு அறிந்திருக்கும் ஏனென்று சொன்னால் ஒருவர் வாழ்கின்ற பொழுது அவரை பற்றி தெரிந்து கொள்ளும் சில விஷயங்களை விட ஒருவர் மறையும் பொழுதுதான் அவருடைய வாழ்க்கை சரித்திரம் எப்படி பட்டது என்றதை இந்த மக்கள் அறிகிறார்கள் எனவே மறையும் பொழுது ஒரு மாபெரும் மாமனிதர் மறையும் பொழுது நம் மக்கள் உணர்வதை விட வாழ்கின்ற காலத்திலேயே அவருக்கான அந்த இலக்கை அடைய செய்யாமல் விட்டுவிட்டோமே என்ற ஒவ்வொருவரின் உள்ள குமுறல்கள் அதை நான் ஒருவனாக பிரதிபலிக்கிறேன் அவருடைய திரைப்படம் முதல் முதலாக நான் காணக்கூடிய வாய்ப்பை பெற்ற முதல் திரைப்படம் அவருடைய நூறாவது படம் வெற்றி படம் கேப்டன் பிரபாகரன் எத்தனை நடிகர்களுக்கு அந்த நூறாவது படம் வெற்றியாக அமைந்தது என்பதை நான் சொல்ல விரும்பவில்லை இருப்பினும் என் தலைவனது நூறாவது படம் கேப்டன் பிரபாகரன் அந்த படத்தை நான் அப்பொழுது காணக்கூடிய வாய்ப்பை பெறவில்லை ஏனென்றால் அப்பொழுது நான் சிறிய குழந்தை ஆகவே என் விவரம் தெரிந்த பிறகு நான் பார்த்த முதல் படம் கேப்டன் பிரபாகரன் அதற்கு பிறகு மாபெரும் பல்வேறு படங்களை நான் பார்க்கின்ற வாய்ப்பினை பெற்றேன் தொலைக்காட்சியின் மூலமாக வாய்ப்பினை பெற்றேன் வல்லரசு கேப்டன் பிரபாகரன் மாநகர காவல் சத்திரியன் உழவன் மகன் சேதுபதி ஐபிஎஸ் பி செந்தூர பூவே பூந்தோட்ட காவல்காரன் ரமணா ராஜ்யம் தென்னவன் பேரரசு சபரி தர்மபுரி எங்கலாசான் தர்மா எங்கலண்ணா கஜேந்திரா இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் என் தலைவனின் வீர திருமகனின் திரைப்படங்களின் பெயரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம் ஆகவே என் தலைவனை நான் எனது உயிருள்ள மூச்சு வரை என் தலைவனை நான் மறக்க மாட்டேன் நிச்சயமாக என்னுடைய என் என் காலம் செல்லும் வரை என் தலைவனின் ஆத்மா எங்களை வாழ்த்தும் இருக்காங்க ஓகே சார் கண்டிப்பா சார் சார் நான் மற்ற நடிகர்களுடைய திரைப்படங்களையும் நான் பார்த்திருக்கிறேன் தலைவர் கேப்டனுடைய படங்களையும் நான் பார்த்திருக்கிறேன் ஆனால் ஒருவரின் உள்ளங்களை கொள்ளை கொள்ளும் அளவிற்கு ஒரு நடிகர் மக்களின் மனங்களில் குடிகொள்கிறார் என்று சொன்னால் திரைப்படங்களில் டைரக்டர் எழுதி கொடுக்கின்ற வசனங்களை மட்டுமே ஒவ்வொரு நடிகர்களின் உதடுகளில் உதிர்க்கும் ஆனால் என் தலைவனினுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் அவருடைய உள்ளங்களில் இருந்து உதிர்த்த வார்த்தைகள் அந்த ஒற்றை காரணத்திற்காக தான் என் தலைவனை ஒரு நடிகராக மட்டுமல்ல நல்ல மனிதனாக என் உள்ளங்களில் நான் குடிகொண்டு வைத்திருக்கின்றேன் இல்ல சார் எனக்கு பிறவிலேயே பார்வை இல்ல ஒருவேளை ஏன் எனக்கு பார்வையை வந்து இறைவன் பறிச்சுக்கிட்டாருன்னு இப்ப நான் நினைச்சு பார்க்கும்போது என் தலைவனுடைய மறைவை அந்த மறைவு நேர்ந்த அந்த நிகழ்வின் பொழுது என் தலைவனுடைய உருவத்தை நான் காணக்கூடாது என்பதற்காகவே இறைவன் என்னுடைய கண்களை பறித்துக் கொண்டார் என்று நான் இப்பொழுது நான் அதை நினைத்து அதை ஏற்றுக்கொள்கிறேன் சார் அன்றைய முதல் நாள் என்று சொல்லலாம் இருபத்தி எட்டாம் தேதி காலை என் நினைவு சரியாக இருக்குமானால் ஒரு ஏழு மணி சு அளவிற்கு அவருடைய மறைவு செய்தி எனக்கு கிடைக்கிறது ஆனால் என்ன என் மனதிற்கு ஏற்பட்டது என்று எனக்கு தெரியவில்லை அதற்கு முந்தைய நாள் இரவே நான் அருந்தவில்லை இது உண்மையில் நிதர்சனமான உண்மை ஆனால் அவருடைய மறைவு செய்தியை கேட்டு அன்றைய தினம் அவருடைய பூத உடல் வீட்டிற்கு வந்து கொண்டிருக்கிறது என்று முதல் முதலில் தந்தி செய்தியை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே என்னால் தாங்க முடியல சார் உண்மையிலேயே என என் தலைவன் வந்து வாழ வேண்டிய ஒரு மனிதர் இந்த மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டிய மனிதர் இதை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே என்னால் தாங்க முடியல சார் உண்மையிலேயே என என் தலைவன் வந்து வாழ வேண்டிய ஒரு மனிதர் இந்த மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டிய மனிதர் அவருடைய உயிருக்கு பதிலாக எனது உயிரை எடுத்துக்கொண்டிருக்கலாமே இறைவன் என்று நான் என்னும் எண்ணி வருந்தும் அளவிற்கு அன்றைய தினம் என்னோட நிலை இருந்தது சார் அன்றைய முதல் நாள் இரவு சாப்பிடலன்றதை விட என்னால சாப்பிட முடியல கண்டிப்பா சார் கண்டிப்பா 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 சார் என் என்னிடமே சில இன்னும் சில கேள்விகள்லாம் கேட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார் ஏன்னா என்னுடைய நான் அவருடைய தீவிரமான ரசிகன் என்று சொல்வதை விட ஓகே சார் ஓகே ஓகே சார் ஓகே சார் ஓகே சார் எஸ் சசி சசி வணக்கம் என் பேர் சசிக்குமே நான் சேலத்துல இருந்து வரேன் அவர்களோட அவர்களோட ஆத்மா நான் அவர்களை நான் பார்க்கணுமே அவரை பார்க்கணும் நான் எவ்வளோ எது பார்த்தேன் இது பார்க்கணும் ஆனால் எனக்கு எந்த சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கல ஆனால் அவர் இறந்து போன நியூஸை தான் எனக்கு க தகவல் கேட்டுச்சு ஆனால் அவர் இறந்த பார்த்துட்டு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன் இருந்தாலும் க கடவுள் இவ்வளோ சீக்கிரம் அவங்க கொண்டு போயிட்டு கொண்டு போனது எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது இருந்தாலும் அவருக்கு ஆத்மா சாந்தியாக நான் இறை பிரார்த்தித்து கொடுத்தேன் நன்றி நாங்கள் நாலு இன்னைக்கு தான் நாங்கள் வரோம் வரக்கூடிய வாய்ப்பு முடியல முடியலை சரி ஏன்னா ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்துச்சு அதனால எங்களால வந்துட்டு திரும்பி போயிட்டு அரக்கோணம் வரையும் நாங்க வந்தோம் அதுக்கப்புறம் நாங்க இந்த மாதிரி வீட்டர் வீட்டர் சொன்னதால அறிவுறுத்தல் தான் நாங்க வேலைக்கு போயிட்டோம் எங்களுடைய விடுதியில இருக்கிறவங்க சொன்னாங்க நாங்க தங்க விடுதலை சொன்னாங்க ஆமா ஆமா ஆனா நாங்க நியூஸ் எல்லாம் கேள்விட்டாங்க பக்தலுடைய அறிவுறுத்தலின் பேர்ல நாங்க திரும்பி சென்று இந்த விருதனை வந்து யாருக்கு வேண்டுமானாலும் தரலாம் ஆனால் இந்த விருதானது யாரை சென்று சேர வேண்டும் என்ற ஒரு ஒரு விஷயம் இருக்கின்றது அல்லவா அது என் தலைவனை வந்து சேர்கின்றது அது உள்ளபடியே உள்ளத்தின் அடி ஆழத்திலிருந்து சொல்கிறேன் இந்த விருது என் தலைவனுக்கு கிடைத்த மாபெரும் பரிசு ஏனென்றால் அவர் வாழ்ந்ததற்கான ஒரு அடையாளம் ஏனென்று சொன்னால் நான் கேள்விப்பட்டிருக்கேன் சார் அவருடைய திரைப்படம் எடுக்கின்ற அந்த நேரத்திலே ரசிகர்கள் வந்து வருவார்களாமா அவரை காண வேண்டும் என்று எண்ணி ரசிகர்கள் நிறைய பேர் வருவார்களாம் எனக்கு தெரிந்தவரை ஒரு நடிகரை காண வேண்டும் என்று சொன்னால் ஆளை விட்டு வெளியேற்றுகின்ற வேலையை செய்கின்ற இந்த வேலையில் என் தலைவன் ஞாயிற்றுக்கிழமை என்று ரசிகர்களுக்காகவே ஒதுக்கி அன்றைய நாளை என் ரசிகர்களுக்காக அன்றைய தினம் நான் அவரிடம் புகைப்படங்களை எடுத்து அவர்களுக்கு உணவளித்து அவர்களை நல்லபடியாக வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று அவர் செய்த அந்த அந்த ஒரு விஷயங்களுக்காகவே என் தலைவனுக்கு கிடைத்த அந்த மாபெரும் பரிசை நாங்கள் மனதார வரவேற்கிறோம் இருக்கு சார் கண்டிப்பா போட்டோம் சார் சார் நான் வந்து சேலம் சேலம் சார் எங்களுக்கு வந்து தருமபுரி தொகுதி எனக்கு கண்டிப்பா அன்பு சகோதரர் அண்ணன் விஜய பிரபாகரன் அவர்கள் விருதுநகரிலே போட்டியிடுகின்றார் அவர் மாபெரும் வெற்றி வெற்றியை ஈட்டுவார் என் தலைவனின் ஆன்மா அவரை வாழ்த்தும் நிச்சயமாக என்று நான் நம்புகிறேன் சார் எங்கள் தலைவன் அடிக்கடி சொல்வார் இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான் வாழ்ந்தான் என்றால் அது மக்களுக்காக வாழ்ந்தான் என்ற பெயரை நான் பெற்றுக்கொள்கிறேன் என்று சொல்வார் அதே போல எங்கள் தலைவன் அவருடைய உருவம்தான் மறைந்திருக்கிறது ஆனால் அவருடைய பணிகள் அவருடைய தொண்டுகள் எங்க என்னை போன்ற பத்து கோடி மக்களின் உள்ளங்களில் அது நாள்தோறும் வந்து கொண்டிருக்கின்றன அது என்றைக்கும் மறையாது